அல்லாஹ் முழுமையாக இந்த ரமலானுடைய பகலையும் இரவையும் நல்ல அமல்களோடு சந்திப்பதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தஜ்ஜால் யார்? இவன் எங்கே இருக்கிறார்? எப்பொழுது வெளியே வருவார்? இந்த தஜ்ஜாலை இனம் கண்டு கொள்வதற்குண்டான அடையாளங்கள் என்ன? இவனுடைய இந்த தஜ்ஜாலுடைய சேட்டை, தஜ்ஜாலுடைய அட்டகாசம் எந்த அளவு நடைபெறும், அதனால் சமூகத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் என்ன, இது மாதிரி பலதரப்பட்ட கேள்விகள் உண்டு. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நமக்கெல்லாம் பொறுமையை கொடுத்தாண்டா தஜ்ஜாலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாதிரு பில் அமால், பாதிரு பில் அமாலி சித்தா. உலகத்துல 6 விஷயங்கள் ஏற்படுவதற்கு முன்னால் இவைகளை செய்து கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே நமக்கு எச்சரிக்கை பண்றாங்க. உலகத்துல 6 விஷயம் நடக்கத்தான் போகுது. நாம விரும்பினாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, நாம ஏத்துக்கிட்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ள அல்லாஹ் நாடிட்டா அந்த 6 காரியம் நடந்துதான் மறுமை ஏற்படும். எனவே அந்த 6 காரியங்கள் ஏற்படுவதற்கு முன்னால் நீங்கள் உங்களுடைய அமல்களை சரி செய்து கொள்ளுங்கள், அமல்களை முற்படுத்துங்கள். அந்த நேரத்தில் செய்ய முடியாது, ஏன்னா அவ்வளவு பெரிய நெருக்கடியான காலகட்டம், நெருக்கடியான காலகட்டம்.
Dhajjal தானே.
கொரோனால தொலை முடிஞ்சா தொழுகணும்னு ஆசை, தொழுகணும்னு ஆசை. பள்ளி வந்து எட்டி பார்த்துட்டு போனோம். திறந்திருந்தப்பெல்லாம் வரல, ஆனால் பூட்டி இருந்தப்ப வந்து எட்டி பார்த்துட்டு போனோம். இருந்தாலும் அந்த உணர்வு, மதிக்கத்தகுந்த உணர்வு, நெருக்கடி வருங்கிறாங்க. 6 செயல்பாடுகள் உலகத்தில் அரங்கேறும். அதுல முதலாவது விஷயம்தான் தஜ்ஜாலுடைய குழப்பம்.
ஃபித்னத்தி மின் மசீஹி தஜ்ஜால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டாங்க, யா அல்லாஹ், தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டு எங்களை காப்பாத்துன்னு யார் கேட்டா? ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். அருமையான பெருமக்களே, இப்ப இந்த தஜ்ஜால் யார், எங்க இருக்கார்? கியாமத்துடைய அடையாளங்கள்ல ஒரு பெரிய அடையாளம் அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இன்னும் ஹயாத்தா தான் இருக்காங்க. அவர்கள் மேலே உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள், மேலே உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவங்க இறங்குவாங்க. ஆனா அவங்க இறங்குறது ஃபைனல். ஆனா அதுக்கு முன்னாடி உலகத்துல 6 நிகழ்வுகள் நடைபெறும். அதுல ஒரு நிகழ்வு தான் எது? தஜ்ஜாலின் வருகை. தஜ்ஜாலின் வருகை, தஜ்ஜாலின் வருகை. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இறங்குதலுக்கு முன்னால் தஜ்ஜால் வருவான். தஜ்ஜால், தஜ்ஜால்னா என்ன தெரியுமா? தஜ்ஜில்ண்டா பொய்யன்னு அர்த்தம். தஜ்ஜில்ண்டா, அதனால இவனுக்கு பேரே என்னன்னா பொய்யன் வருவான். இவனுடைய 8 தன்மைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க. இவரை பத்தி இப்பதான் தெரியும். இவரை பத்தி உடல் கூறு, இவனை பத்தி 8 தன்மைகள் உண்டு. அதாவது உடம்பு ரொம்ப பெருசா இருக்கும், உடம்பு ரொம்ப பெருசா இருக்கும். இவனை உலகத்திலேயே பார்த்தவங்க ஒருத்தர், ஒரே ஒரு சஹாபி தான் பார்த்தார், தமீமுத்தாரி. கிறிஸ்தவராக இருந்து இஸ்லாத்தை ஏற்ற சஹாபி இவர் பார்த்திருக்கார். அதனாலதான் நமக்கெல்லாம் இந்த அடையாளங்கள் தெரியுது. இவனை பத்தி 8 தன்மைகள். அதுல ஒண்ணு, ஆள் என்னவா இருப்பாரு? ரொம்ப பருமனா இருப்பார், நல்ல சிகப்பு நிறம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இவனை பத்தி அடையாளம், ஏன்னா ஏமாத்துருவாங்க. ஒற்றை கண், இவனுக்கு என்னதான் ஒற்றை கண், ஒரு கண்ணுல சத வளர்ந்திருக்கும், ஒரு கண்ணுல ஒற்றை கண்ணு, ஒரு கண்ணுல சத வளர்ந்திருக்கும். நாலாவது. ஐந்தாவது, 2 கண்களுக்கு மத்தியில காஃபு ஃபே ரே காஃபிர். இவனுக்கு என்ன எழுதியிருக்கோம்? காஃபிர்னு எழுதியிருக்கோம். காஃபிர் எப்படி எழுதியிருக்கோம்? காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். இது அஞ்சாவது. ஆறாவது, முடி சுரட்டையா இருக்கும். தஜ்ஜாலுடைய அடையாளங்கள்ல. ஏழாவது, அதிகமான முடி இருக்கும் அவனுக்கு. அவனுக்கு என்ன இருக்கும்? அதிகமான முடி இருக்கும். அவனுக்கு புள்ள இல்லை. எத்தனையாச்சு? எட்டாச்சு. இந்த 8 அடையாளங்களை கொண்டவன் தான், 8 தன்மைகளை கொண்டவன் தான் யாரு? தஜ்ஜால்.